Hi friends, welcome to channel Swathijai lifestyle. இன்னைக்கு உங்ககிட்ட என்ன வீடியோ ஷேர் பண்ண போகிறேன் அப்படின்னா, நம்ம இல்லத்தரசிகள் கேட்ட கொஷின்ஸ்லேருந்து நான் இன்னைக்கு அவங்களுக்காக ஒரு பட்ஜெட் பிளானிங் பண்ணியிருக்கேன். குறைந்த வருமானத்தில் எப்படி சேமிக்கிறது? இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நம்ம பட்ஜெட் ஒரு பத்தாயிரம் ரூபாய் பற்றி ஏற்கனவே பார்த்துருப்போம். அந்த சம்பளம் வாங்குறவங்க எப்படி நம்ம நல்ல ஆடம்பரமாக சாப்பிட்டு சிக்கனமாக எப்படி சேமிக்கிறது அப்படின்றத நான் ஷேர் பண்ணியிருப்பேன். இப்போ நம்ம இல்லத்தரசிகள் கேட்ட மாதிரி எட்டாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறீங்க, இல்லை என் ஹஸ்பண்ட் வந்து என்கிட்ட வந்து கொடுக்குற அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா வீட்டு செலவெல்லாம் நீ பார்த்துக்கோ அப்படின்ட்டு ஒரு எட்டாயிரம் ரூபாய் தான் என்கிட்ட கொடுக்குறாரு. நான் இதில் எப்படி பட்ஜெட்டும் பிளான் பண்ணிட்டு எங்கள் வீட்டுக்காக நான் எப்படி சேமிக்கிறது அப்படின்னு ஒரு சில பேர் கேட்டிருந்தீங்க இல்லையா, அதுக்காக இன்னைக்கு இந்த வீடியோ நான் ஷேர் பண்ண போகிறேன். இந்த எட்டாயிரம் ரூபாய் சம்பளத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கொஞ்சம் மெயின்டைன் பண்றது நமக்கு கஷ்டமா இருக்கும். இப்ப நீங்க வாடகை வீடு இல்லாம சொந்த வீட்டுல இருக்கீங்க அப்படின்னா உங்களோட செலவுக்கு ஏத்த மாதிரி நீங்க எட்டாயிரம் ரூபாவை பிளான் பண்ணிக்கலாம். ஆனா நீங்க கொஞ்சம் வாடகை வீடு இருக்கீங்க, ஒரு எட்டாயிரம் ரூபாய் சம்பளம் இருக்கு அப்படின்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஆனா நம்ம எப்படி சேமிக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். எட்டாயிரம் ரூபாய் சம்பளத்துல நம்ம என்னென்ன ஒரு சில விஷயங்களை இல்லத்தரசிகள் கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, டெய்லி எவ்வளவு செலவாகுது, வாரம் எவ்வளவு செலவாகுது, மாதம் எவ்வளவு செலவாகுது அப்படின்றத கண்டிப்பா மெயின்டைன் பண்றது நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா நம்ம ஹஸ்பண்ட் வந்து உங்ககிட்ட எட்டாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு உன் ஃபேமிலி ஃபுல்லா மெயின்டெனன்ஸ் ஃபுல்லா இதை நான் பார்த்துக்கோ, பசங்களோட ஸ்கூல் ஃபீஸ் நான் கட்டிடுறேன், இல்லை நான் எனக்கு வர சேலரியே எட்டாயிரம் ரூபாய், அதுல எப்படி நான் வந்து மெயின்டைன் பண்றது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நம்ம ஒரு மூணு விஷயத்த கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும். என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம எப்பவுமே செலவை பண்றதுக்கு முன்னாடி சேமிப்பா பண்ணிடுவோம் இல்லையா, இந்த விஷயத்துலயும் அதே மாதிரி தான். உங்களுக்கு எட்டாயிரம் ரூபாய் சம்பளம் அப்படின்னா ஒரு ஐநூறு ரூபாவை மட்டும் எடுத்து எப்பயுமே தனியா வைக்கிற மாதிரி ஒரு ஐநூறு ரூபாவை தனியா வச்சுட்டு ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்குள்ள உங்களோட செலவை முடிச்சிடணும். அப்போ ஐநூறு ரூபாய் அப்படின்றது உங்களோட சேமிப்பா அமையும் கண்டிப்பா உங்களுக்கு. இப்போ நான் எட்டாயிரம் ரூபாய் சம்பளத்துல எப்படி எல்லாம் செலவை குறைச்சிட்டு சேமிக்கலாம், எந்தெந்த விஷயத்துல அப்படின்றதையும் பார்த்துடலாம். அன்வான்ட் எக்ஸ்பென்சஸ், தேவையற்ற செலவை நீங்க கண்டிப்பா தவிர்க்கணும். ஒரு எட்டாயிரம் ரூபாய் சம்பளத்துல நமக்கு என்னென்ன தேவையில்லாத செலவு எக்ஸ்பென்சஸா இருக்கு, இதெல்லாம் ஆடம்பரமா தெரியுது நம்ம ஃபேமிலி பட்ஜெட்டுக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அந்த செலவை நீங்க பண்ணவே பண்ணாதீங்க. உங்களோட சம்பளம் இப்போ உங்க வீட்டுக்காரர் பாத்தீங்கன்னா எட்டாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறாரு அப்படின்னா, ஒரு இல்லத்தரசியா இருக்கீங்க அப்படின்னா நீங்க எப்படியெல்லாம் உங்க உங்க வீட்டுல இருந்து நம்ம வீட்டுல இருந்து நம்ம எப்படி வந்து ஏர்ன் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கணும். இந்த எட்டாயிரம் ரூபாய் சம்பளம் பத்தாது அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா, அப்போ நம்ம சேலரியை கொஞ்சமாச்சு நம்மளோட சம்பள உயர்வை ஏத்திக்கிற மாதிரி ஒரு எட்டாயிரம் ரூபாயில இருந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு வர மாதிரி நம்ம பார்த்துக்கணும். ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் வச்சு நமக்கு இன்க்ரீஸ் ஆகுற மாதிரி நம்ம வேலையை தேடிக்கிற மாதிரி இருக்கணும். இல்லத்தரசிகள் வீட்டுல இருந்து நம்ம என்னென்ன வேலை பார்க்க முடியுமோ அந்த வேலையெல்லாம் பார்க்கலாம். இங்க கூட ஒரு அக்கா இருக்காங்க. அவங்க எப்படின்னா வீட்லயே வந்து ஒரு ஈவினிங் டைம்ல வந்து சமோ சோமாஸ் முறுக்கு இந்த ரெண்டுத்தையும் செஞ்சு விற்பாங்க. ஒரு முறுக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாய், நாலு முறுக்கு பார்த்தீங்கன்னா பேக்கெட் போட்டு இருபது ரூபாய் விற்பாங்க. அதே மாதிரி தான் சோமாசும் வீட்லயே செஞ்சு ரவை சர்க்கரை வச்சு செஞ்சு மைதா மாவுல சோமாஸ் செய்வாங்க இல்லையா, அந்த மாதிரி செஞ்சு ஒரு சோமாஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாய் அப்படின்ட்டு நாலு சோமாஸ் போட்டு ஒரு பேக்கெட்ல இருபது ரூபாய் அப்படின்ட்டு விற்பாங்க. சரிங்களா? இந்த மாதிரி கூட நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம். வீட்டில் இருந்து நீங்கள் என்ன வேலை செய்யணும் அப்படின்றது நமக்கு நல்ல சமைக்க வரும் அப்படின்னும் போது நம்ம இதில் என்னென்ன பலகாரம் பண்ணலாம். அதே மாதிரி அதர்சமும் செஞ்சு விற்பாங்க. தீபாவளி டைமில் நம்ம அதர்சம் ஆர்டர் போடுவோம் இல்லையா, நிறைய பேர் முறுக்கு அதர்சம் அதெல்லாம் கூட அவங்க வீட்லேயே செஞ்சு அவங்க வியாபாரம் ரொம்ப அதிகமாக நல்லா போகும். அந்த மாதிரி வேலைகளை நம்ம செஞ்சு கற்றுக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டில் இருக்கீங்க அப்படின்னும் போது யூடியூப் பார்த்தே நிறைய பேர் ஆரி ஒர்க்லாம் போட கற்றுக்குறாங்க, டைலரிங் கற்றுக்குறாங்க, முறுக்கு சோமாஸ் பண்ணுறதுக்குலாம் நம்ம வீட்டில் என்னென்ன சின்ன சின்ன விஷயங்கள் நமக்கு தெரிஞ்ச மாதிரி இருக்கும் அதெல்லாம் வீட்டில் செய்யலாம். அவங்க சோமாஸ் எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு குளிச்சுட்டு ஒரு கட்டை பையில போட்டுட்டு பேக்கெட் பண்ணி எல்லாத்தையும் வீடு வீடாக எடுத்துகிட்டு போயிட்டு என்ன வேணுமோ அதை வாங்கிப்பாங்க. ஒரு நாள்லயே அவங்களுக்கு அவங்க பண்ண எல்லாமே வித்துரும். ஒரு நாளில் பாருங்க, அவங்களுக்கு லாபம் அதிகமாக இல்லை அப்படின்னு நினச்சா கூட அவங்க வந்து அவங்க உழைப்பை வந்து விடலை. அவங்களுக்கு அந்த முறுக்குல வந்து ஒரு ரெண்டு ரூபா ஒரு ரூபா லாபம் கிடைச்சா கூட அதை அவங்க தான் தாராளமாக செய்யறாங்க. மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா அவங்க ரேஷன்ல இருக்க அரிசி எல்லாமே தான் யூஸ் பண்ணுவாங்க. அதெல்லாமே அவங்களுக்கு லாபம். ஏன்னா அவங்க பணம் கொடுத்து அந்த அரிசியை வாங்கலை இல்லையா, ரேஷன்ல கிடைக்கிற அரிசியை வச்சு நமக்கு முறுக்கெல்லாம் செஞ்சு தராங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு அது லாபம் தானே. நீங்கள் இந்த மாதிரி சின்ன சின்ன பிஸ்னஸ் உங்களுக்கு என்ன ஐடியாஸ் இருக்கோ அதை வந்து வீட்டில் இருக்கிற மாதிரி உங்களோட வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ரெண்டு ரூபாய் அதிகமாக வீட்டில் வந்து சேரும். உங்கள் கையிலையும் காசு இருக்கும். நம்ம கொஞ்சம் சிக்கனமாக இருந்தால் போதும். நம்ம என்னென்ன விஷயத்தில் சிக்கனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் ஷாப்பிங் பண்ணுறது. இப்போ நிறைய பேர் வந்து ஸ்மார்ட் ஃபோன் தான் யூஸ் பண்ணிட்டு இருப்போம். அந்த ஸ்மார்ட் ஃபோனில் நம்ம என்ன விருப்பப்பட்டு பார்க்குறோமோ அது எல்லாத்தையும் ஆர்டர் போட்டு வாங்கணும்னு நினைப்போம். இல்லை ஆட் டு கார்ட் போட்டு வச்சுருப்போம். இந்த மாதிரி விஷயங்களை ஒரு நம்ம இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த சம்பளம் வாங்குறோம் அப்படின்னா நம்ம வந்து தவிர்க்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லுவேன். ட்ரெஸ்ஸஸ் எடுக்கிறது ரொம்ப ஆடம்பரமாக இதெல்லாம் மோஸ்ட்டாக செய்ய மாட்டாங்க இந்த மாதிரி சேலரி வாங்குற பர்சன்ஸு. ஆனால் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா அதை எடுக்காதீங்க. எப்பயாச்சும் ஒரு நாள் ஒரு வருஷத்துக்கு ஒரு கிராண்டாக ஒரு ரெண்டு மூணு ட்ரெஸ் வாங்கி வச்சுக்கிறது. நிறைய தேவைப்படலை அப்படின்னும் போது நீங்கள் வந்து ட்ரெஸ்ஸஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணாமல் இருக்கலாம். நீங்கள் வந்து பழைய ட்ரெஸ்ஸை வந்து எப்படி ரீமாடல் பண்ணிக்கிறது அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எட்டாயிரம் ரூபாய் வருமானத்துல எப்படி நம்ம சேமிக்கிறது? ஃபர்ஸ்ட் நான் வாடகை பத்தி லாஸ்ட்ல சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் மளிகை பொருள் பத்தி பார்த்துடலாம். மளிகை பொருள் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். நான் வந்து இப்போ பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு பட்ஜெட் போட்டா கூட ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு தான் போடுவேன் மளிகை பொருள் பார்த்தீங்கன்னா. அதே அளவுக்கு நம்ம சாப்பிட்டாதான் நம்ம தெம்பா இருக்க முடியும், சரிங்களா? நம்ம சாப்பிடாம சேமிச்சோம் அப்படின்னா நம்மளோட சேமிக்கிற காசெல்லாம் ஹாஸ்பிட்டலுக்கு தான் போய் கொடுக்க வேண்டியதா இருக்கும். அதனால சாப்பிட்டு ஆரோக்கியமா இருந்தோம் அப்படின்னா நம்ம கண்டிப்பா சேமிப்பும் மிச்சமும் படுத்த முடியும். நம்ம சாப்பிடாம மிச்சப்படுத்தி ஒவ்வொரு ரூபாவும் எடுத்து வச்சோம் அப்படின்னா அடுத்த செலவு எங்க போய் வைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல்ல தான் வைக்கும். அதனால ஹாஸ்பிட்டலுக்கு கொடுக்கறதுக்கு பதிலா நம்மளோட சேமிப்பா அதை மாத்திக்கலாம்.
அடுத்ததாக பால். பால் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு ரூபாய் ஆவின் பால் பாக்கெட் தான் போட்டிருக்கேன். நான் இது வரையும் என்னோட பட்ஜெட் பிளானிங் பொறுத்த வரையும் இருபத்தி மூணு ரூபாய் ஆவின் பால் பாக்கெட் தானே போடுவேன். அதே மாதிரி உங்களுக்கு போட்டிருக்கேன். முப்பது ரூபாய், முப்பது நாள் கணக்கில் பார்த்தீங்கன்னா அறுநூத்தி தொண்ணூறு ரூபாய். சரிங்களா? காய்கறி பார்த்தீங்கன்னா இரநூறுபா வாரத்துக்கு போட்டிருக்கேன். நீங்கள் இரநூறுபாக்கு என்னென்ன காய் வாங்கி சாப்பிட முடியுமோ சாப்பிடுங்க. மோஸ்ட்டாக வீட்டில் வந்து நீங்கள் விளைச்சி சாப்பிட்றதும் நல்லது. இந்த இரநூறுபாக்கு நல்லா தாராளமாகவே காய்கறி வரும். ஒரு மாதத்துக்கு எட்நூறுபா போட்டிருக்கேன். நம்ம தாராளமாக நல்லா ஆரோக்கியமாகவே சாப்பிடலாம். நான்வெஜ் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் போட்டிருக்கேன். சரிங்களா? ஃபிஷ்ஷு, ப்ரானு, எறா, முட்டை, சிக்கனு, மட்டன், ஆட்டுக்கால் இதெல்லாம் எது வேணாலும் நீங்கள் வாங்கிக்கோங்க. ஆனால் ஒரு நூறுரூபாய்க்கு இந்த வாட்டி ஃபிஷ் வாங்குறீங்க அப்படின்னா அடுத்த வாட்டி வந்து எறா வாங்கிக்கோங்க. கொஞ்சம் கம்மியான ரேட்டுக்கு என்னென்ன கிடைக்குமோ. அதுக்கு அடுத்த வாட்டி வந்து சிக்கன் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா ஒரு நாலு வாரம் இருக்குது அப்படின்னா அந்த நாலு வாரத்தில் இந்த மாதிரி சாப்பிட்றத கொஞ்சம் பிரித்து சாப்பிட்டுக்கோங்க. ஒரு வாட்டி இதை வாங்குறீங்க, மட்டன் வாங்கிடுறீங்க அப்படின்னா அடுத்த வாட்டி சிக்கன் வாங்கிக்கோங்க. சரிங்களா? அந்த மாதிரி நீங்கள் பிரித்து சாப்பிட்டீங்க அப்படின்னா இப்போ சிக்கன் வாங்குறீங்க, உங்களுக்கு வீட்டுக்கு எல்லாருக்குமே பத்தாது அப்படின்னா நம்ம வந்து பிரியாணி செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி எல்லாம் கொஞ்சம் நம்ம யோசிச்சோம் அப்படின்னா நம்மளோட ஆடம்பரமான செலவை தவிர்க்கலாம். சாப்பிட்ற விஷயத்துல எப்பவுமே காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாது. நீங்கள் பசங்க நல்லா ஆரோக்கியமாக சாப்பிட்டா மட்டும்தான் நம்மளால அந்த செலவை ஹாஸ்பிட்டலுக்கு போகாமல் நம்ம வீட்டில் என்னென்ன செலவு இருக்கோ அதை பார்க்க முடியும். இந்த ஆயிரம் ரூபாய் அப்படின்றது போதுமானதாக இருக்கும். நீங்கள் வந்து மார வாரம் வாரம் மட்டன் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பத்தாது. ஒரு வாரம் வந்து ஃபிஷ் நூறுரூபாய்க்கு வாங்குறீங்க அப்படின்னா அடுத்த வாரம் வந்து எக்கு வாங்கிக்கோங்க, அதுக்கு அடுத்த வாரம் மட்டன் வாங்கிக்கோங்க, அதுக்கு அடுத்த வாரம் சிக்கன் வாங்கிக்கோங்க. அந்த மாதிரி நீங்கள் பிரித்து சேமிக்கோங்க. இபி பில், கரண்ட் பில்லு பார்த்தீங்கன்னா நான் என்ன கரண்ட் பில்லு கட்டுறேனோ அது அப்படியே தான் உங்களுக்கும் போட்டிருக்கேன். ஐநூறுரூபாய்க்கு போட்டிருக்கேன் கரண்ட் பில்லை பொறுத்தவரையும். ஏசி இந்த மாதிரி இருந்தால் யூஸ் பண்ணாதீங்க. அப்படி இல்லை அப்படின்னா வீட்டுக்கு வெளியே பால்கனி சைடு இருக்குது, மரங்கள்லாம் இருக்குது, செடி கொடியெல்லாம் நிறைய இருக்குது, அங்கே நல்லா காற்று வரும் இந்த வெயில் காலத்துக்கு அப்படின்னா அங்கே சேர் போட்டு உட்காருங்க. ரேஷன் பார்த்தீங்கன்னா எப்பயும் மாதிரி நூறுரூபா போட்டிருக்கேன். நூறுரூபாய்க்கு ரேஷன் வாங்குறீங்க, உங்களுக்கு தேவை இல்லை அப்படின்னா அங்கேயே கொடுத்துட்டு காசாக வாங்கிக்கோங்க. அந்த அமௌண்ட்டையும் சேமிச்சுக்கோங்க. மோஸ்ட்டாக ரேஷனில் கொடுக்குற எல்லா பொருளும் யூஸ் பண்ணுங்க. சர்க்கரையாக இருந்தாலும் சரி, பருப்பாக இருந்தாலும் சரி, கோதுமையாக இருந்தாலும் சரி, ரேஷனில் கொடுக்குற அரிசி எல்லாம் கூட உங்களுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ அந்த ரேஷனில் சல்லடை பண்ணுறீங்க இல்லையா, அந்த அரிசி கூட உப்புமா செஞ்சுக்கலாம். அந்த மாதிரி என்னென்ன நீங்கள் யூஸ் பண்ண முடியுமோ அதெல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. வீட்லேயே அரிசி மாவும் அதில் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எதெல்லாம் மோஸ்ட்டாக செய்ய முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராகி வாங்கிக்கிட்டு நீங்கள் ராகியில் கூழ் பண்ணிக்கலாம், ராகி களி பண்ணிக்கலாம். ரேஷனில் கொடுக்குற அரிசியால் நீங்கள் என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாத்தையும் பண்ணி வீட்டில் ஆரோக்கியமாக சாப்பிடுங்க. அப்படி சோப்பு அதெல்லாம் கூட தராங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அரிசி வேணாம் இந்த மாதம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அரிசியோட காசை கொடுத்துட்டு சோப் வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி கூட நீங்கள் பண்ணலாம் தாராளமாக. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஃபோன் ரீசார்ஜ். ஃபோன் ரீசார்ஜ் பொறுத்தவரையும் நான் எப்பவுமே எப்படி பண்ணுவேன் அப்படின்னா, ஒரு ஆள் நாங்கள் நான் வந்து இந்த மாதம் பண்ணிடுறேன் அப்படின்னா மூணு மாதத்துக்கு எனக்கு ரீசார்ஜ் வரும். நெக்ஸ்ட் மந்த் பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்ட் பண்ணிப்பாங்க. அந்த மாதிரி தான் உங்களுக்கும் நான் போட்டிருக்கேன். ஒரு பர்சன் வீட்டில் இருந்தீங்க அப்படின்னா ஐநூறுரூபாய்க்கு நமக்கு ரீசார்ஜ் கிடைக்கிறது இல்லையா மூணு மாதத்துக்கு. அந்த மாதிரி மூணு மாதத்துக்கு நீங்கள் மோஸ்ட்டாக ரீசார்ஜ் பண்ணிக்கோங்க.
போன வாட்டி கமெண்ட்ல வந்து நான் பத்தாயிரம் ரூபாய் சேலரி போடும்போது ஒரு சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க, த்ரீ மந்த்ஸுக்கு ஒன்ஸ் ரீசார்ஜ் பண்ணுறதை விட அவங்க சேமிச்சு வச்சு ஒன் இயருக்கு ஒரு வருஷத்துக்கு ரீசார்ஜ் பண்ணிக்கிட்டா அவங்களுக்கு இன்னும் அதிகமான சேவிங்ஸாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதுவும் ஒரு நல்ல ஐடியாவாக இருந்துச்சு. அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் வந்து இந்த ஐநூறுரூபாவை நீங்கள் எடுத்து வச்சீங்க அப்படின்னா ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு உங்களுக்கு ஒரு பல்கான அமௌண்ட் கிடைக்குது இல்லையா, அந்த அமௌண்ட்டுக்கு ஒரு வருஷத்துக்கு கூட ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி கூட நீங்கள் சேமித்து யூஸ் பண்ணிக்கலாம். ஃபோன் ரீசார்ஜாக நீங்கள் உங்களால் முடிஞ்சால் அந்த மாதிரி எடுத்து வச்சு கூட ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி கூட ரீசார்ஜ் பண்ணிக்கோங்க. ஃபோன் ரீசார்ஜ் பண்ணுற வேலையும் இருக்காது. ஏன்னா மோஸ்ட்டாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஃபோனுன்றதால நான் சொல்கிறேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கேபிள் கனெக்ஷன் வாங்கிக்கோங்க. மோஸ்ட்டாக டிஷ் கனெக்ஷன் வாங்குறத விட அந்த ஸ்கை கொடை வச்சு வாங்குவாங்க இல்லையா, அந்த மாதிரி வாங்காதீங்க, கேபிளே வாங்கிக்கோங்க. ஏன்னா நம்மளோட சேலரிக்கு பார்த்தீங்கன்னா கேபிள் தான் கரெக்டாக இருக்கும். ஒரு இரநூறுபா இரநூத்தி ஐம்பது ரூபா கவர்மெண்ட்குள்ளே கொடுக்குற கேபிள் அப்படின்னா எல்லா சேனல்ஸும் வரும், நம்ம ஈஸியாக பார்த்துடலாம். இதுவே நீங்கள் டாடா பிளே, ஏர்டெல் இந்த மாதிரிலாம் போட்டிங்க அப்படின்னா அதுக்கு வந்து ரீசார்ஜ் வந்து கண்டிப்பாக பண்ணணும். ஒரு சேனலுக்கு இவ்வளோ ரூபா அப்படின்னு இருக்குது. நீங்கள் மினிமம் நாலு சேனல் போனால் அஞ்சு சேனல் போனால் கூட நீங்கள் ஒரு நானூறுரூபா முந்நூறுரூபா பே பண்ண வேண்டியதாக வருது. அதனால் நீங்கள் அந்த மாதிரி போகாமல் மோஸ்ட்டாக கேபிளுக்கு ரீசார்ஜ் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சிலிண்டர். சிலிண்டர் விலை குறைஞ்சி தானே இருக்குது. இப்போ நானூறுரூபா எடுத்து வச்சா போதும், ரெண்டு மாதத்துக்கு சேர்த்த மாதிரி எட்நூறுபா. இப்போ இந்த மாதம் நான் சிலிண்டர் வாங்குறேன் அப்படின்னா அடுத்த மாதத்துக்கு வாங்க வேணாம். அப்போ அந்த நானூறுரூபாவும் அதுக்கு அடுத்த மாதம் வே சேர்த்து வைக்க வேண்டிய நானூறுரூபாவும் ரெண்டு மாதம் சேர்த்து வச்சோம் அப்படின்னா அந்த மாதம் நம்ம புக் பண்ணிட்டு அதுக்கான சிலிண்டரும் நம்ம வாங்கிக்கலாம். மோஸ்ட்டாக சிலிண்டரில் ரெண்டு ஸ்டவ்வுமே ஒரே வாட்டி நம்ம சமைச்சு முடிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு ஸ்டவ்வில் வச்சுட்டு இன்னொரு ஸ்டவ்வை வந்து காலியாக வச்சு கேஸ் வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. நீங்கள் ஒரு பாத்திரம் வைக்கிறீங்க அப்படின்னா அந்த பாத்திரத்துக்கு ஏற்ற அளவுக்கு தான் நீங்கள் அந்த ஸ்டவ்வில் வச்சுருக்கீங்க, அதுக்கேற்ற கேஸ் தான் வருதா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. பாத்திரம் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கலாம், நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா வேஸ்ட்டாக தான் போகும். நீங்கள் மோஸ்ட்டாக சிலிண்டர் எந்த அளவுக்கு யூஸ் பண்ணணுமோ அதை யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு மாதத்துக்கு தாராளமாக வரும். ஸ்நாக்ஸ் பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபது ரூபாய் போட்டிருக்கேன், சரிங்களா. நீங்கள் வீட்டில் மோஸ்ட்டாக செஞ்சு சாப்பிட்ற மாதிரி பார்த்துக்கோங்க. இல்லை வீட்டில் செஞ்சால் அதிகமான விலை ஆகும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அப்போ ஸ்நாக்ஸ் வெளியவே வாங்கி சாப்பிட்ருங்க. வீட்டில் பசங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி பாதாம் பிஸ்னி வந்து ஒரு இருபது ரூபாய்க்கு வாங்கி பாயாசம் வச்சு தரது. அது வந்து ரொம்ப நீங்கள் அதிகமாக ஒரு பத் பத்து பிஸ்னி எடுத்து ஊற வச்சா நீங்கள் போதும், வீட்டில் இருக்கிற ஒரு மூணு நாலு பேர் தாராளமாக அந்த பாயாசம் குடிக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து அவங்களுக்கு வந்து சத்து மாவு கொழுக்கட்டை செஞ்சு தரது, இல்லை பத்து ரூபாய்க்கு சுண்டல் வாங்கி வேக வச்சு தரது, இந்த மாதிரி ஹெல்த்தியான ஆப்ஷன்ஸாக அவங்களுக்கு பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல். மோஸ்ட்டாக வந்து நீங்கள் பஸ்ஸில் இல்லை ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. இல்லை நீங்கள் ஒரு வில்லேஜில் இருக்கீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு அவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் இல்லை அப்படின்னா கூட ஒரு எங்கேயாச்சும் எமர்ஜென்சிக்கு நான் போயிட்டு வரணும், மோஸ்ட்டாக வந்து நடந்து போவேன், ஆனால் எமர்ஜென்சிக்கு நான் பைக் எடுத்துகிட்டு போகணும், என்ன என்ன பண்றது? அந்த மாதிரி டைம்ல நம்ம ஒரு பெட்ரோலுக்கு வந்து ஒரு மாசத்துக்கு ஐநூறு ரூபாய்க்கு செலவு பண்ற மாதிரி பார்த்துக்கலாம். எமர்ஜென்சிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மெடிக்கல் செலவு, திடீர்னு நம்ம வீட்டில் வந்து ஏதோ ஒரு மெடிக்கல் செலவு இருக்குது அப்படின்னா, இல்லை வீட்டில் வந்து பெரியவங்க இருக்காங்க, அவங்களுக்கு டேப்லெட் வாங்கி கொடுக்குற வேலை வேற இருக்குது அப்படின்னா நமக்கு ஒரு ஐநூறுரூபா தேவைப்படும் மெடிக்கலுக்கு. அதுக்காக மெடிக்கலுக்கு ஒரு ஐநூறுரூபா போட்டிருக்கேன், சரிங்களா? இதுவே நமக்கு கிட்டத்தட்ட எவ்வளோ ஆகுது அப்படின்னு பாருங்க. இது வரையும் வாடகை இல்லாமல் இதுவே நமக்கு ஏழாயிரம் ரூபாய் பட்ஜெட்டை வந்து கம்ப்ளீட் பண்ணிடணும். ஏன்னா இந்த மாதிரி நம்ம ஆரோக்கியமாக சாப்பிட்டா மட்டுமே தான் நமக்கு வந்து போயிட்டு கடையில் கொடுக்கறத விட, ஹாஸ்பிட்டலுக்கு கொடுக்கறத விட நம்ம வீட்டில் மோஸ்ட்டாக செஞ்சு சாப்பிட்றது, இந்த மாதிரி வந்து தேவை இருக்கிற செலவு மட்டும் பண்ணோம் அப்படின்னா தாராளமாக ஆரோக்கியமாக நல்ல சத்தான உணவுகளாக சாப்பிட்டோம் அப்படின்னா ஒரு ஏழாயிரம் ரூபாய்க்கு நம்ம செலவு பண்ணலாம் எட்டாயிரம் ரூபாய் சம்பளத்தில். இல்லத்தரசிகள் கேட்ட மாதிரி நீங்கள் எட்டாயிரம் ரூபாய் உங்ககிட்ட கையில் காசு தராரு அப்படின்னா இந்த அளவுக்கு நீங்கள் தாராளமாக செலவு பண்ணீங்கன்னா கூட ஒரு ஏழாயிரம் ரூபாய் உங்கள் செலவு வந்து காலி ஆயிடுச்சு. மிச்சம் எவ்வளோ மிச்சம் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய். இந்த ஆயிரம் ரூபாயில நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ இருக்கிற வீடு எப்படி இருக்கும் அப்படின்னா, நீங்கள் ஒரு ஆயிரம் ரூபாய் வச்சிருக்கீங்க, ஒரு வாடகை வீட்டுக்கு போறீங்க அப்படின்னா, ஏன்னா உங்களுக்கு சொந்த வீடு இல்லை, எட்டாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறீங்க, ஒரு வாடகை வீடு போனீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்டே வாடகை வந்து ஃபார்ம் பண்ணிக்கோங்க. எவ்வளோ வாடகை அப்படின்ட்டு ஆயிரம் ரூபாய் வாடகைக்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஆயிரம் ரூபாயிலேருந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்குள்ள வாடகை இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி வீடு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ரூம் இருக்கும். அந்த ரூம்லேயே நீங்கள் கிச்சனு, சாமி ரூமு, பெட்ரூம் எல்லாமே ஒரே ரூம்ல வந்து இருக்கிற மாதிரி. ஏன்னா இப்பயும் அந்த மாதிரி ரூம் எல்லாம் இருக்கு. அது பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய். பாட்டியெல்லாம் தங்கியிருக்காங்க இங்கே. அந்த ரூம்ல ஒரே ஒரு ரூம் இருக்கும், அந்த ரூம்லயே எல்லாமே இருக்கிற மாதிரி அந்த மாதிரி ரூமாக மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை எனக்கு ஆயிர எட்டாயிரம் ரூபாய் சம்பளம் இருக்குது, ஆனால் நான் சொந்த வீட்டில் தான் இருக்கேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக இந்த ஏழாயிரம் ரூபாய்க்கு தாராளமாக நீங்கள் செலவு பண்ணலாம், தாராளமாக இருக்கலாம். இந்த ஆயிரம் ரூபாய் மாதம் மாதம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து வாடகை வீட்டில் இல்லை சொந்த வீட்டில் இருக்கீங்கன்னா இந்த ஆயிரம் ரூபாய் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்கா அப்படின்னா அவளுக்கு பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் ஒரு முந்நூறுரூபா கட்டுறது, இரநூறுபா கட்டுறது அந்த மாதிரி வச்சுக்கோங்க. செல்வ மகள் சேமிப்பு திட்டத்தில் மிச்சம் எட்நூறுபா இருக்கு இல்லையா, அந்த எட்நூறுபால நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு ஐநூறுரூபாய்க்கு வந்து கோல்டு காயினை வாங்கிக்கோங்க, நூறு மில்லி காயின். அப்படி இல்லை அப்படின்னா gold scheme போட்டுக்கோங்க. அப்படி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறுரூபா மிச்சம் ஆகும் இல்லையா, அந்த முந்நூறுரூபா அப்படின்றது உங்களோட சேவிங்ஸாக வச்சுக்கணும். ஒரு சேவிங்ஸ் அக்கௌண்ட் ஒரு போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் சரி இல்லை ஒரு பேங்க்ல வச்சிருக்கீங்க அப்படின்னா அதில் வந்து இந்த முந்நூறுரூபா முந்நூறுரூபா அப்படின்றது நீங்கள் எடுக்காம சேமிச்சுட்டே வருங்க வாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த முந்நூறுரூபான்றது உங்களோட எமர்ஜென்சிக்கு செலவுக்கு தேவைப்படுது. திருப்பியும் இந்த ஆயிரம் ரூபாவை நீங்கள் எப்படி சேமிக்கலாம்? ஃபர்ஸ்ட் ஆயிரம் ரூபாய் நான் சொல்லிட்டேன். ஒரு ஐநூறுரூபா, ஒரு முந்நூறுரூபா செல்வமகள் சேமிப்பு திட்டத்தில், ஒரு இரநூறுபா முந்நூறுபா உங்களோட உண்டியல் சேமிப்பாக இருக்கணும், இல்லை உங்களோட போஸ்ட் ஆஃபீஸ் சேவிங்ஸாக இருக்கணும், சேவிங்ஸ் அக்கௌண்ட்ல தான் இருக்கணும். மிச்சம் ஐநூறுரூபா அப்படின்றது gold scheme சொல்லிட்டேன் இல்லை. இப்போ இந்த ஆயிரம் ரூபாய் என்ன பண்ணலாம், ஒரு ஐநூறுரூபாவை எடுத்துட்டு போயிட்டு கோல்டு ஸ்கீம்ல போட்டுடலாம். இல்லை அப்படின்னா ஒரு ஐநூறுரூபா உங்களோட எமர்ஜென்சிக்கு, இன்னொரு ஐநூறுரூபா உங்களோட பொண்ணு இருக்கா அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களை பொண்ணுக்காக செல்வ மகள் சேமிப்பு திட்டத்தில் போட்டுருங்க. அப்படி இல்லை அப்படின்னா அதையும் நீங்கள் கோல்டுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஒரு ஐநூறு உங்கள் பொண்ணுக்காகவோ இல்லை கோல்டுக்காகவோ யூஸ் பண்ணிங்க. இன்னொரு ஐநூறுரூபாவை எடுத்துகிட்டு போயிட்டு உங்களோட எமர்ஜென்சி பர்பஸ்க்காக உண்டியல்லையாச்சும் எடுத்து வைங்க, இல்லை உங்களோட போஸ்ட் ஆஃபீஸ் சேவிங்ஸ் அக்கௌண்ட்ல எடுத்து வைங்க, இல்லை உங்களோட சேவிங்ஸ் அக்கௌண்ட்லயாச்சும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் என்ன சொல்ல போறேன், இப்போ என் மொத்த எட்டாயிரம் ரூபாயுமே செலவாயிடுச்சு, நான் எப்படி சேமிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லத்தரசிகளுக்கு ஒரு சில சேவிங்ஸை நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் ஜனவரி மாதம் ஒரு இரநூறுபா எடுத்து வைக்க போறீங்க. முப்பத்தி ஒரு நாளுக்கும் சேர்த்து நான் சொல்றேன். ஒரு மாசத்துல நீங்க எடுத்து வைக்க போற தொகை பார்த்தீங்கன்னா இரநூறுபா இல்லத்தரசிகளுக்கான சேமிப்பு. அடுத்தது பிப்ரவரி மாசம் இன்னொரு இரநூறுபா கூட்ட போறீங்க. அப்போ இரநூறு இரநூறு பிப்ரவரி மாசம் நானூறு ரூபாய் எடுத்து வைக்க போறீங்க. இருபத்தி ஒன்பது நாட்களுக்கும் சேர்த்து, ஒவ்வொரு நாளும் கிடையாது, ஒரு மாதத்துக்கு நானூறு ரூபாய் எடுத்து வைக்க போறீங்க. அடுத்ததா மார்ச் மாசம் நீங்க எவ்வளவு எடுத்து வைக்க போறீங்க அப்படின்னா இன்னொரு நானூறு ரூபாயில ஒரு இரநூறு ரூபாய் கூட்டினீங்கன்னா அறுநூறு ரூபாய். இந்த சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் நீங்க மார்ச் மாதம் எடுத்து வைக்க போறீங்க, அறுநூறு ரூபாய். ஏப்ரல் மாசம் இன்னொரு இரநூறு ரூபாவை கூட்டி எட்நூறு ரூபாவா ஏப்ரல் மாசம் எடுத்து வைக்கணும். அடுத்ததா மே மாசம் நம்ம எப்படி சேமிக்கலாம் அப்படின்னா இன்னொரு இரநூறு ரூபாவா எடுத்து வச்சு ஆயிரம் ரூபாவா மே மாசத்துக்கு எடுத்து வைக்க போறீங்க, தௌசண்ட் ருபீஸ். ஜூன் மாசம் ஆயிரத்தி இரநூறு ரூபாவா எடுத்து வைக்க போறீங்க. ஜூலை மாசம் ஆயிரத்தி நானூறு ரூபாவா எடுத்து வைக்க போறீங்க. ஆகஸ்ட் மாசம் ஆயிரத்தி அறுநூறு, செப்டம்பர் மாசம் ஆயிரத்தி எட்நூறு ரூபாய், தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ். October மாசம் டூ தௌசண்ட் ருபீஸ், இரண்டாயிரம் ரூபாய் எடுத்து வைக்க போறீங்க. நவம்பர் மாசம் நீங்க எடுத்து வைக்க போற தொகை பார்த்தீங்கன்னா இரநூத்தி ரெண்டாயிரத்தி இரநூறுபா எடுத்து வைக்க போறீங்க. Two thousand two hundred rupees நீங்க சேவ் பண்ண போறீங்க நவம்பர் மாசம். டிசம்பர் மாசம் two thousand four hundred rupees save பண்ண போறீங்க, ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய் சேமிக்க போறீங்க. இப்போ ஒரு மாசத்துல நீங்க எவ்வளவு சேமிச்சிருப்பீங்க? ஒரு பன்னெண்டு மாசத்துக்கு ஒரு வருஷத்துல பதினஞ்சாயிரத்தி அறுநூறு ரூபாய் இந்த மாசம் இந்த வாட்டி இந்த மாதிரி நீங்க சேமிச்சீங்க அப்படின்னா உண்டியல்லையோ எதுலையோ சேமிக்கிறீங்க. ஆனா நான் உண்டியல்ல வேணாம், அதுக்கு பதிலாக எப்படி சேமிக்கணும் அப்படின்றத சொல்லிடுறேன். ஜனவரி மாசம் இரநூறுபா, பிப்ரவரி மாசம் நானூறுபா, மார்ச் மாசம் அறுநூறு, ஏப்ரல் எட்நூறு, மே ஆயிரம். இந்த மாதிரி இரநூறுபா இரநூறுபா கூட்டிட்டு போயிட்டு மொத்தமா டிசம்பர் மாசம் ரெண்டாயிரத்தி நானூறுபா சேமிக்கிறீங்க இல்லையா, இப்போ பதினஞ்சாயிரத்தி அறுநூறுபா கிடைக்குது. ரெண்டாவது வருஷம் முப்பத்தி ஓராயிரத்தி இரநூறுபா, thirty one thousand two hundred. Third year மூணாவது வருஷம் நாற்பத்தி ஆறாயிரத்தி எட்நூறுபா, நாலாவது வருஷம் அறுபத்தி ரெண்டாயிரத்தி நானூறுபா, அஞ்சாவது வருஷம் எழுபத்தி எட்டாயிரம் ரூபாய் கிடைக்குது நமக்கு. இந்த மாதிரி சேமிச்சாலே நம்ம எப்பவுமே ஒன் இயர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது. அஞ்சு வருஷம் லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக அஞ்சு வருஷம் பண்ணாதான் நமக்கு சேமிப்பும் அதிகமாக கிடைக்கும். இப்போ இந்த அஞ்சு வருஷம் இப்படியே சேமிக்கிறத விட, உண்டியல் சேமிப்பாக பண்ணுறதை விட, இப்போ ஃபர்ஸ்ட் இயர் நீங்கள் சேமிச்சிட்டீங்க, பதினஞ்சாயிரத்தி அறுநூறுபா கிடைச்சிச்சு. இந்த பதினஞ்சாயிரத்தி அறுநூறுபாவை நம்ம எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து first year fifteen thousand six hundred இல்லையா, இதை அஞ்சு வருஷமா சேமிக்க போகிறோம். எப்படியெல்லாம் சேமிக்கலாம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் மகிழா சாமான் சேவிங் சர்டிஃபிகேட்டை பொறுத்து, இப்போ நீங்கள் இல்லத்தரசியாக இருக்கீங்க, இந்த சேவிங்ஸ் நான் பண்ணுறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ரெண்டாவது வருஷம், இந்த ஃபர்ஸ்ட் வருஷம் இந்த சேமிப்பை முடிச்சிட்டீங்க, ரெண்டாவது வருஷம் எடுத்துகிட்டு போயிட்டு இந்த பதினஞ்சாயிரத்தி ஐநூ அறுநூறுபா கட்டினீங்க அப்படின்னா இதுக்கு வட்டி வந்து ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம். ரெண்டு வருஷத்துலயே ரெண்டு வருஷம் தான் இதை சேமிக்க முடியும். சரிங்களா? மகிழான் சாமான் சேவிங் சர்டிஃபிகேட்டை பொறுத்தவரையும் ரெண்டு வருஷம் சேமிக்க முடியும். ஆயிரத்தி எட்நூத்தி மூணு ரூபாய் உங்களுக்கு வட்டி கிடைக்கும். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் முடிவுல ஃபர்ஸ்ட் இயர்ல பதினஞ்சாயிரத்தி அறுநூறுபா, செகண்ட் இயர்ல ரெண்டு வருஷம் சேமிப்பு கழிச்சு இந்த அமௌண்ட் எவ்வளோ ஆகுது அப்படின்னா பதினேழாயிரத்தி நானூத்தி மூணு ரூபாய், seventeen thousand four nought three rupees நமக்கு கிடைக்கும். நீங்க ஈஸியா பிளான் பண்ணிக்கலாம். வீட்டில் சேமிக்கிறீங்க இல்லையா, இந்த அமௌண்ட்டை பதினஞ்சாயிரத்தி அறுநூறு ரூபாய் எடுத்துட்டு போயிட்டு நீங்க இந்த மாதிரி கூட சேமிச்சுக்கலாம். மகிழான் சாமான் சேவிங் சர்டிஃபிகேட் எனக்கு வந்து பண அவசியம் இருக்கு அப்படின்னா இந்த மாதிரி சேமிச்சுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா இந்த உண்டியல் சேமிக்கல காசு கிடைக்குது இல்லையா, போடுறீங்க இல்லையா, அறுநூறு ஐநூறு எட்நூறு அப்படின்ட்டு அந்த அமௌண்ட்டை ரெண்டு மாசத்துக்கு மூணு மாசத்துக்கு ஒரு வாட்டி கோல்டு காயின் கூட நீங்க வாங்கி வைக்கிறதா இருந்தா வாங்கி வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து ஃபிக்ஸ்டு டெபாசிட் வரையும் இது எழுபத்தி எட்டாயிரம் ரூபாய் கிடைக்குது இல்லையா அஞ்சு வருஷத்துல. இந்த அஞ்சு வருஷத்துல ஒரு லட்ச ரூபாய் எப்படி நமக்கு கிடைக்கும் அப்படின்றத சொல்லிடுறேன் ஃபிக்ஸ்டு டெபாசிட் மூலியமா. ஃபர்ஸ்ட் வருஷம் நீங்க டெபாசிட் பண்ற அமௌண்ட் பாத்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி அறுநூறு ரூபாய் ஃபிக்ஸ்டு டெபாசிட்ல செவன் பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் வச்சு நமக்கு எவ்வளவு கிடைக்குது அப்படின்னா ஆயிரத்தி நூத்தி இருபத்தி ஒரு ரூபாய், hundred thousand hundred and twenty one rupees நமக்கு கிடைக்குது. ஒரு வருஷம் முடிவுல ஃபர்ஸ்ட் வருஷம் இதை நம்ம சேமிச்சிட்டோம். அப்போ அந்த வருஷம் முடிவுல நமக்கு செகண்ட் இயர்ல எவ்வளவு கிடைக்குது அப்படின்னா பதினாறாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஒரு ரூபாய். சரிங்களா? இவ்வளவு அமௌண்ட் கிடைக்குது. இதை எடுத்துட்டு போயிட்டு அதுக்கு அடுத்த வருஷம், ஏன்னா செகண்ட் இயர்ல நான் ஒரு அமௌண்ட் சேமிச்சிருப்பேன் இல்லையா ஃபிஃப்டீன் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட். ஏன்னா இது ஃபர்ஸ்ட் இயரு, இதை எடுத்துட்டு போயிட்டு நான் இன்வெஸ்ட் பண்ணிட்டேன். அந்த வருஷம் நான் சேமிச்சிருப்பேன், அது ஒரு பதினஞ்சாயிரத்தி அறுநூறு ரூபாய், ஃபிஃப்டீன் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட். அந்த அமௌண்ட்டையும் இந்த வட்டியோடு கிடைக்கிது இல்லையா இந்த பதினாறாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ரூபாய், இந்த ரெண்டுத்தையும் நான் ஆட் பண்ணேன் அப்படின்னா எனக்கு முப்பத்தி ரெண்டாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஒரு ரூபாய் ஆகுது. இதை நான் ஃபிக்ஸ்டு டெபாசிட்ல நெக்ஸ்ட் இயருக்கு இன்வெஸ்ட் பண்றேன். அப்போ எனக்கு எவ்வளவு கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மொத்தமா வட்டி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி மூணு ரூபாய் கிடைக்குது. மொத்தமா சேர்த்தா நமக்கு எவ்வளவு கிடைக்கும், முப்பத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி நாலு ரூபாய், thirty four thousand six hundred and forty four rupees கிடைக்கும். அந்த வருஷம் நான் ஒரு தேர்ட் இயர் பாத்தீங்கன்னா ஒரு பதினஞ்சாயிரத்தி அறுநூறு ரூபாய் சேமிச்சிருப்பேன். சரிங்களா? அதையும் எடுத்துட்டு போயிட்டு ரெண்டுத்தையும் நான் இன்வெஸ்ட் பண்ணேன் அப்படின்னா fifty thousand two hundred and forty four rupees, ஐம்பதாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு ரூபாய். அதையும் நான் ஃபிக்ஸ்ட் டெபாசிட்ல இன்வெஸ்ட் பண்ணேன் அப்படின்னா எனக்கு வட்டி பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி அறுநூத்தி பத்து ரூபாய் கிடைக்குது. சரிங்களா? அப்போ இந்த ரெண்டுத்தையும் சேர்த்து நான் வந்து திருப்பியும் எஃப்டி போடுறேன். எப் எவ்வளோ கிடைக்கும், ஐம்பத்தி மூணாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி நாலு ரூபாய். சரிங்களா? இந்த வருஷம் நான் ஒரு பதினஞ்சாயிரத்தி அறுநூறு ரூபாய் சேமிச்சிருப்பேன். அந்த பதினஞ்சாயிரத்தி அறுநூறு ரூபாய் போட்டேன் அப்படின்னா நான் அறுபத்தி ஒன்பதாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி நாலு ரூபாய் எனக்கு கிடைக்குது. இந்த அமௌண்ட்டை திருப்பியும் எடுத்துட்டு போயிட்டு நான் ஃபிக்ஸ்ட் டெபாசிட்ல டெபாசிட் பண்ணியிருக்கேன். அந்த வந்து நான் அறுபத்தி ஒன்பதாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி நாலும் பிளஸ் இதுக்கு கிடைச்சிருக்க வட்டியும் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒரு ரூபாய், மொத்தத்தையும் சேர்த்து எழுபத்தி நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி அஞ்சு ரூபாய், seventy four thousand four hundred and forty five rupees. இந்த ஃபோர்த் இயர் வந்து நான் ஒன் நான் ஒரு அமௌண்ட் சேமிச்சிருப்பேன் இல்லையா பதினஞ்சாயிரத்தி அறுநூறுபா, அதுவும் மொத்தமா எனக்கு ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி போட்டேன் அப்படின்னா மொத்தமா எனக்கு கிடைக்கும் தொகை பார்த்தீங்கன்னா Ninety thousand forty five rupees, கிட்டத்தட்ட one lakh ten thousand rupees கம்மி. ஆனால் இதுவே நம்ம வீட்டு சேமிப்பாக பண்ணியிருந்தா நமக்கு எழுபத்தி எட்டாயிரம் ரூபாய் தான் கிடைச்சிருக்கும். இதுவே நம்ம எஃப்டியில் ஒவ்வொரு வருஷமும் போட்டு எடுக்கிறோம், இந்த அமௌண்ட் கூட இன்னொரு அமௌண்ட் போடுறேன், அதுக்குள்ளே நான் ஒரு பதினஞ்சாயிரத்தி அறநூறுபா சேமிக்கிறேன் அப்படின்னும் போது எனக்கு கிட்டத்தட்ட ninety thousand forty five rupees சேமிப்பாக கிடைக்கிது. இல்லத்தரசிகள் நம்ம இந்த மெத்தடை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணலாம். உங்களுக்கு வந்து பண தேவை இருக்குது அப்படின்னும் போது, அப்படி எனக்கு பண தேவை இல்லை அப்படின்னும் போது நீங்கள் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம் தாராளமாக. எல்லாரோட எமர்ஜென்சியும் ஏதோ ஒரு பண தேவை இருக்கும் இல்லையா, அந்த டைம்ல உங்களுக்கு இந்த அமௌண்ட் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த மெத்தடை கண்டிப்பாக தாராளமாக ஃபாலோ பண்ணலாம். வீடியோ உங்களுக்கு ஒரு அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எப்படி சேமிக்கணும் அப்படின்றது ஒரு ஐடியாவும் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.